ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நேத்தி விலாகோட கண்டினியூ வீடியோ தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். காலை வேலைகள் முடிஞ்சு பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறமா நான் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு 10 மணிக்கு மேலேருந்து என்னோடய வேலைகள் எல்லாம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதில் சின்ன சின்ன டிப்ஸும் வந்து நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக அந்த லைக் பட்டனையும் தட்டி விட்டுடுங்க. அப்போ தான் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ஒரு நாள் ஃபுல்லாக என்னோடய வேலைகள் எப்படி இருக்குங்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு 3 பார்ட்டாக தான் நான் வந்து பிரித்து நான் ஷேர் பண்ணுறேன். நேற்றுக்கு அப்புறம் இன்றைக்கி. இதோட அடுத்த கண்டினியூ வீடியோ நாளைக்கு இல்லை அடுத்த நாள் வந்து வரும். என்னோடய வேலைகளை நான் எப்படி வந்து பிளான் பண்ணி ஈஸியாக வந்து முடிக்கிறேன், என்னோடய வீட்டை நான் எப்படி அழகாக வச்சுக்கிறேன், நீட்டாக க்ளீனாக வச்சுருக்கேங்கிறத தான் நான் இதில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். நிறைய சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீடியோஸ் வந்து எனக்கு வந்து பிடிச்சிருக்கு, உங்களுடைய க்ளீனிங்லாம் பார்த்து தான் நான் என்னோடய வீடை வந்து நீட்டாக க்ளீனாக வச்சுருக்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க. அதை வந்து அந்த கமெண்ட்ஸ்லாம் படிக்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் போடக்கூடிய வீடியோஸ் வந்து யாருக்காவது ஒருத்தங்களுக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்பிக்கையோடு தான் வந்து நான் வீடியோ ஷேர் பண்ணுறேன். பார்த்திங்கன்னா நான் பசங்களை ஸ்கூலில் விட்டுட்டு அதுக்கப்புறமா நான் இன்றைக்கி வந்து ஆரி கிளாஸ்க்கு வந்து போகலை. அவங்க டைலரிங் கிளாஸ் வந்து போகிறதுனால நான் வந்து டைலரிங் கிளாஸ் வந்து போகலை. வெற்றிக்குட்டியை வந்து ஸ்கூலில் விட்டுட்டு நேராக வந்து வீட்டுக்கு வந்துட்டேன். வந்ததுமே நான் கிளாஸ் போகலங்கிறதுனால சின்ன சின்ன வேலைகள் கொஞ்சம் பெண்டிங் வச்சுட்டு தான் வந்து போனேன். சரி ரிலாக்ஸாக வீட்டுக்கு வந்து செஞ்சுக்கலாமேன்னு சொல்லிட்டு வந்ததுமே அந்த வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டேன். காலையில் விளக்கி வச்ச பாத்திரங்கள் எல்லாமே வந்து எடுத்து வச்சுட்டு கைடுவே அந்த விளக்கி வச்சுருக்கிற அந்த கூடை பார்த்திங்களா, அதையும் வந்து நான் கழுவிட்டு காய வச்சிருவேன். டெய்லியும் பண்ண முடியலனாலுமே ஒன்றுட்டு ஒரு நாளாக தான் வந்து பண்ணிவிடுவேன். ஏன்னா இப்போ நம்ம பாத்திரம் விளக்கி வைக்கிற அந்த கூடை கீழே வைக்கிற இடம்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி தேங்கி நிற்கும். அந்த அடிபாகம்லாம் வந்து தண்ணி நின்று ஒரு மாதிரி குழ குழப்பாக இருக்கும். அதை அப்படியே விட்டுட்டோம்னா ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் அது மாதிரி பண்ணிட்டோம்னா அந்த ஸ்மெல்லு வந்து வராது, பார்க்கவும் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். பாத்திரத்தில் தண்ணி வடிஞ்சதுக்கப்புறமா அதை எடுத்து வச்சுட்டு அந்த கவுண்டர் டாப்பையும் வந்து லைட்டாக தண்ணி அந்த கூடை வச்சுருக்கிற இடம்லாம் தண்ணி தேங்கி நின்று இருக்கும், அதையும் தள்ளி விட்டுடுவேன். இல்லாட்டினா அந்த இடம்லாம் சீக்கிரம் உப்பு கரை பிடிக்க ஆரம்பிச்சிடும். முடிஞ்ச அளவுக்கு கவுண்டர் டாப்பில் தண்ணி தேங்காமல் பார்த்துக்கோங்க. சிங்குக்கு பக்கத்து இருக்கிற இடம்லாம் அப்படியே விட்டுட்டோம்னா வந்து உப்பு கரை பிடிச்சிரும், பார்க்கவே அசிங்கமாக வெள்ளை வெள்ளையாக ஒரு மாதிரியாக இருக்கும். அந்த வேலையை முடிச்சு கையோட வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து நேற்று துவைச்ச துணியெல்லாம் எடுத்து வந்து போட்டு வச்சுருந்தேன். அதை தான் கையோட மடித்து வச்சிட்ருந்தேன். ஈவினிங் டைம்னா மேலே மடித்து எடுத்துகிட்டு வந்துடுவேன். இது காலையில் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதனால் அப்படியே போட்டாச்சு. அப்புறமா வந்து மடிச்சிக்கலான்னு சொல்லிட்டு, ஏன்னா காலையில் துணி துவைச்சி காய வைக்கிற வேலையும் இருந்ததுனால இதை பொறுமையாக பார்த்துக்கலான்னு விட்டுட்டேன். இன்றைக்கி என்னமோ இன்றைக்கி கண்டிப்பாக துணி மடித்தே ஆகணுன்ட்டு கையோட இந்த வேலை பண்ணிகிட்டு இருந்தேன். இல்லாட்டினா கொஞ்சம் அலுப்பாக இருந்ததுன்னா அப்படியே 2 நாள் ஆனாலும் அப்படியே தாங்க வந்து கிடக்கும். நான் எப்போதுமே துணி கொண்டு போய் அந்த ரூமில் வந்து போடுவேன். அந்த ரூமில் போட்டால் தான் 2-3 நாள் ஆனாலுமே அப்படியே கிடக்கும். இந்த ரூமில் போட்டோம்னா, ஏன்னா இங்கே தான் வந்து நான் படுக்கிறது. சாதனா இப்போ அந்த ரூமுக்கு வந்தாங்கன்னா கண்ணாமண்ணான்னு இருந்ததுன்னா கண்டிப்பாக திட்டுவாங்க. அதனால தான் இந்த ரூமில் போட்டு மடிச்சிட்ருக்கிறேன். எப்போதுமே வந்து துணி மடித்து வச்சிருவேன். சாதனா தான் வந்து எடுத்து வைப்பா. அவள் எடுத்து வைக்கும்போது ஓரளவு நீட்டாக எடுத்து வச்சிருவா. ஒரு நாளைக்கு அவசர அவசரமாக எடுத்து வச்சுட்டான்னா கொஞ்சம் ஷெல்ஃப்லாம் பார்க்க கண்ணாமண்ணான்னு இருக்கும். அதையும் கையிடவே அப்பப்போ வந்து சரி பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம ஷெல்ஃப் துணி வச்சிருக்கிற ஷெல்ஃப் எல்லாமே கொஞ்சம் பார்க்க அழகாக இருக்கும். அவங்க கிளம்புறதுக்கு முன்னாடி வந்து ஹேங்கரில் மாட்டிருக்கிறதுல எந்தெந்த ட்ரெஸ்லாம் துவைக்கிறதுன்னு சொல்லி வந்து கேட்டுக்கிட்டேன். அது எல்லாமே துவைக்கிறதுக்கு எடுத்து போட்டுட்டு மீதி 1-2 இருக்கிறத மட்டும் எடுத்து மடித்து வச்சுட்டேன்.
ஹேங்கரில் எனக்கு துணி மாட்டியிருந்தாலே கொஞ்சம் டென்ஷனாகவே இருக்குங்க. அது அப்போ ஒன்று ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து மடித்து வச்சுருவேன். இன்றைக்கி மடித்து வச்சுட்டேன் பார்த்திங்கன்னா இன்னும் 2 நாளில் வந்து பழையபடி வந்து ஒரு 5-6 சட்டையாக பேண்ட்டு எல்லாமே அதில் வந்து மாட்டி வச்சுருவாங்க. அது பார்க்கவே ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்கும் இல்லைங்களா. அது அப்பப்போ அதை வந்து நான் சரி பண்ணிகிட்ருப்பேன். என்னது சாதனம் அப்போ அது மட்டும் தான் இந்த ரூமில் இருக்கும். பசங்களோடதெல்லாம் வந்து அந்த ரூமில் வந்து வச்சுருப்பேன். அவங்களோட ட்ரெஸ்லாம் மடிச்சதெல்லாம் கொண்டு போய் அந்த ரூமில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு இந்த பெட்டெல்லாம் வந்து சரி பண்ணி அடுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் அந்த ரூமை போய் கொஞ்சம் க்ளீன் பண்ணுவேன். பெட்டில் போடுற அந்த பெட்ஷீட்டு அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் ஒரு 2 தடவை தான் வந்து மாற்றுவேன். அதே போல் ரூமில் இருக்கிற வந்து அந்த ஜன்னல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வாரத்துக்கு ஒரு தடவை தான் வந்து பார்த்திங்கன்னா தூசுலாம் தட்டி விட்டுட்டு பெருக்கி விட்டுடுவேன். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுட்டு ஒரு நாள் வந்து வீடு பெருக்கி தள்ளும் போது மேலே ஒட்டடெல்லாம் இருந்தால் அதெல்லாம் வந்து தள்ளி விட்டுட்டோம்னா வந்து ஒரேடியாக வந்து க்ளீன் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து கொஞ்சம் வந்து கஷ்டம் தெரியாது, ஈஸியாக இருக்கும். இதுமாதிரி அந்த ஸ்க்ரீன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மந்த்லி ஒன்ஸ் தான் வந்து வாஷ் பண்ணுறது. இந்த ஸ்க்ரீன்லாம் பார்த்திங்கன்னா வந்து இப்போ எடுத்துட்டோம்னா அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக வேறு எதுவும் வச்சுருக்க மாட்டாங்க, ஒன்று தான் இருக்கும். அதை அப்படியே எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு அன்றைக்கி முடிஞ்ச காஞ்சிச்சுன்னா எடுத்து திருப்பி மாட்டி விட்டுருவேன். இல்லைன்னா அடுத்த நாள் தான் வந்து திருப்பி மாட்டி விடுறது. அதே போல் தான் அந்த பெட்ஷீட்டு அப்புறம் பில்லோ கவர்ஸும் எக்ஸ்ட்ராலாம் அந்த ஆல்டர்னேட்டிவ் வச்சுருக்க மாட்டேங்க. இன்றைக்கி கழட்டிட்டு துவைச்சி போட்டேன்னா அது காஞ்சதுக்கப்புறமா திருப்பி அதை மாட்டி விட்டுடுவேன். அது நல்லா தானே இருக்குது, கிழிஞ்சதுக்கப்புறம் வந்து வேறு புதுசாக வாங்கிக்கலாமான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து விட்டுறது. பில்லோ கவர்ஸ்லாம் வந்து எக்ஸ்ட்ரா வாங்கி வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணணுன்னு தான் வந்து நினைப்பேன். சரி அப்புறம் யோசிப்பேன், இப்போ இதை தேவையா அவசியமானு பார்த்துட்டு யோசனை பண்ணி பார்த்துட்டு அப்புறம் வாங்குறதுல அப்படியே விட்டுறது. சாதனக்குட்டி சீக்கிரமாக எழுஞ்சிட்டேன்னா அந்த ரூமில் இருக்கிற பெட்டெல்லாம் வந்து அவளே சரி பண்ணி வச்சுருவாள். ஒவ்வொரு சமயம் டைம் இல்லைன்னா வந்து நான் பண்ணிக்கிறது. அந்த ரூம் ஓரளவு கொஞ்சம் லைட்டாக க்ளீன் பண்ணதுக்கப்புறமா இந்த ரூமுக்கும் வந்து க்ளீன் பண்ண வந்துட்டேன். இந்த ரூமில் பசங்களோட ட்ரெஸ் தான் இருக்கும். எங்கள் வெற்றிக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா அவனோட ட்ரெஸ்ஸை எடுக்கிறங்கிற பேரில் எல்லாத்தையும் கொஞ்சம் கலைச்சி தான் வைப்பான். அது அப்பப்போ நான் வந்து இதுமாரி எடுத்து சரி பண்ணி அடுக்கி வச்சுருவேன். அப்படியே விட்டுட்டோம்னா பார்க்க அசிங்கமாக இருக்கும் இல்லைங்களா. அப்பப்போ இது சரி பண்ணுறது அவங்க கலைக்கிறதும் எனக்கு சரி பண்ணுறதுமா தான் இருக்கும். பசங்களோட ட்ரெஸ்லாம் வந்து இதுமாரி வந்து அரேஞ்ச் பண்ணுறதுக்கு மாரி பாக்ஸ் தான் வந்து நான் யூஸ் பண்ணுறேன். இதேமாரி வந்து ஆர்கனைசிங் பண்ணி வைக்கும் போது பார்க்க நல்லா நீட்டாக இருக்கும் இல்லைங்களா. அதனால தான் இதுமாரி நான் வந்து செஞ்சுருக்கிறேன். இந்த பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த செப்பல் வாங்குறது, ஷூ வாங்குறது, அதுக்கப்புறம் மளிகை பொருட்கள் வாங்கும்போது கடையில் கேட்டே வாங்கிப்பேன். அந்த கோல்டு வின்னர் பாக்ஸு, அந்த பிஸ்கட் பாக்ஸ்லாம் இருக்கலாம் கேட்டு வாங்கிட்டு வந்து அதில் தான் வந்து இதுமாரி பண்ணி வச்சுருக்கேன். நம்மளோட வீடு எப்போதுமே வந்து பார்க்குறதுக்கு அழகாக க்ளீனாக இருக்கணும்னா அதுக்கு நம்ம வந்து நம்ம வீட்டை வச்சுக்கிற விதத்தில் தான் இருக்குது. அந்த க்ளீனிங் வேலைகளை வந்து பார்த்திங்கன்னா நாம் பிளான் பண்ணி செய்கிறதுல தான் இருக்குது. ஒரே நாளில் செய்ய முடியலைனாலுமே ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு க்ளீனிங் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஹவுஸ் ஒய்ஃபுக்கு கண்டிப்பாக எப்போதுமே வேலைகள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதை நம்ம பிளான் பண்ணி செய்கிறதுல தான் இருக்குது. ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு வேலைகளை நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னாலே உங்கள் வீடு எப்போதுமே பார்க்க அழகாக இருக்கும். நான் அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளான க்ளீனிங் தான். அதாவது இந்த 2 ரூமில் இருக்கிற ஷெல்ஃபை கொஞ்சம் க்ளீன் பண்ணினேன். ஹாலில் பார்த்திங்கன்னா இந்த டிவி ஸ்டாண்டு, ஃப்ரிட்ஜெலாம் க்ளீன் பண்ணுறது இருக்குது. பார்க்கவே கொஞ்சம் அசிங்கமாக தான் இருக்குது. அது இன்றைக்கி இல்லை இன்னொரு நாளைக்கு பிளான் பண்ணிக்கிட்டு, ஏன்னா அந்த லைன் ஃபுல்லாக ஒரே நாளில் வந்து முடிச்சுப்பேன். அந்த பேக் சைடு இருக்கிற விண்டோலாம் ஒரே நாளில் வந்து க்ளீன் பண்ணிப்பேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஷெல்ஃபு, அதுக்கப்புறம் வந்து அந்த ஷோஃபா செட்டுக்கு பின்னாடி அந்த அடி பக்கம்லாம் கொஞ்சம் குப்பையாக இருக்குது. அப்புறம் ஹாலில் இருக்கிற மெயின் டோர் பக்கத்தில் இருக்கிற ஜன்னல் அதெல்லாம் வந்து கொஞ்சம் வந்து நான் ஒட்டடை தட்டி விட்டுட்டு பெருக்கி தள்ளணும், அவ்வளோதான்.
ஈவினிங்காக வந்து மாப் போட்டுப்பேன். ஏன்னா நாளைக்கு சஷ்டி, அடுத்த நாள் வந்து வெள்ளிக்கிழமை கிருத்திகை வருதுங்கிறனால இன்றைக்கி மாப் போடணும். அதனால் இப்போதைக்கு இப்போ ஃபஸ்ட்டு பெருக்கி தள்ளிட்டு ஈவினிங் மேலே வந்து மாப் போட்டு விட்டுற போகிறேன். இந்த ஃபர்னிச்சர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் எல்லாமே நம்ம வந்து மெயின்டைன் பண்ணுறதுல தாங்க இருக்குது அதோட லைஃப் வந்து வர்றது. இந்த ஷோஃபா செட்டில் வந்து பார்த்திங்கன்னா நான் மந்த்லி ஒன்ஸ் டீப் கிளீனிங் வந்து பண்ணுருவேன். வாரத்துக்கு ஒரு வாட்டி வந்து பார்த்திங்கன்னா சும்மா லைட்டாக ஒரு ஈர துணி வச்சு மேலோட்டமாக தொடச்சி விட்டுடுவேன். வாரத்துக்கு ஒரு தடவை இதுமாரி நகர்த்திட்டு ஃபுல்லாக பெருக்கி தள்ளிட்டு மாப் போட்டு விட்டுடுவேன். டெய்லியும் பெருக்கி தள்ளும் போது வந்து பார்த்திங்கன்னா அடியில் வந்து தொடப்பம் கடைசி வரைக்கும் போகாது. அது போன வரைக்கும் பெருக்கி தள்ளுறது, குப்பையெல்லாம் வர்றது வரும், பின்னாடி தள்ளுறது தள்ளி போய் ஓரமாக நிற்கும். அதனால தான் வாரத்துக்கு ஒரு தடவை எல்லாத்தையும் நகர்த்தி வச்சுட்டு பெருக்கி தள்ளிடுறது. எல்லாம் நகர்த்தி வச்சா தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷோஃபா செட்டு பின்னாடி இருக்கிற அந்த செவுரு, அதுக்கு மேலே இருக்கிற அந்த பிக்சர் எல்லாமே ஓரளவு வந்து லைட்டாக தூசு தட்டிட்டு தொடச்சி விட முடியும். அது டெய்லி வந்து பண்ண முடியாது. அதனால் வாரத்தில் ஒரு நாள் தான் வந்து பண்ணுறது. இது தள்ளி வச்சதுக்கப்புறம் இது பின்னாடி எவ்வளோ குப்பை இருக்குதுன்னு வந்து பாருங்கள். ஏதாவது ஒன்று காணும்னா இது நகர்த்தி வச்சுட்டு தெரியனால கண்டிப்பாக இதுக்கு அடியில் தான் வந்து கிடைக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா எங்கள் வெற்றிக்குட்டியோட வேலையாக தான் இருக்கும். ரிமோட்டு, ஃபோனை கொண்டு வந்து ஒளிய வைக்கிறது, மற்றபடி ஏதாவது அவளோட திங்ஸ் எடுத்துகிட்டு வந்தானே வந்து ஃபஸ்ட்டு இந்த சோஃபா கீழே தான் வந்து ஒளிச்சு வைப்பான். இன்றைக்கி பார்த்திங்கன்னா இதுமாரி சிம்பிளான க்ளீனிங் வேலையை ஸ்டார்ட் பண்ணேன். அப்புறம் இன்னொரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜு க்ளீனிங் ஃபுல்லாக உள்ள டீப் க்ளீனிங் வந்து பண்ணணும். அப்புறம் கிச்சன் க்ளீனிங், ஷெல்ஃப் க்ளீனிங்கு, அப்புறம் கவுண்டர் டாப் க்ளீனிங் அப்படின்ட்டு நிறைய அதனால க்ளீனிங் ஒர்க்கே வந்து போயிட்டுருக்குங்க. அது அப்படியே வந்து ஒன்று ஒன்று செய்ய செய்ய அப்படியே ரொட்டீன் ஆகிட்டே இருக்கும். இப்போ நான் இன்றைக்கி இது செய்கிறேன்னா திருப்பி வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த க்ளீனிங் வேலையை ஸ்டார்ட் பண்ணும்போது அதுக்குள்ளே திருப்பி இதெல்லாம் வந்து கொஞ்சம் டஸ்ட்டான மாதிரி இருக்கும். திருப்பி இதை ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்படியே தான் போயிட்டுருக்கு என்னுடைய ஒவ்வொரு நாள் க்ளீனிங் வேலையும். என்ன தான் நம்ம பார்த்து பார்த்து வேலை செஞ்சுட்டு இருந்தாலுமே எனக்கு என்னமோ எங்கள் வீடு க்ளீன் எப்படி தான் நான் க்ளீன் பண்ணி நீட்டாக வச்சிருந்தாலுமே அந்த அளவுக்கு எனக்கு க்ளீனாக இருக்கிற மாதிரி சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்காது. அது ஏன் ரீசன் வந்து பார்த்திங்கன்னா வீடு பெயிண்ட் பண்ணாமல் ஒரு பார்க்கவே ஒரு மாதிரியாக அசிங்கமாக இருக்குது. க்ளீன் பண்ணாலும் பார்க்க நல்லா இருந்தாலுமே சுற்றிலும் பார்க்க அந்த சேவத்தில் அங்கங்கேயும் பசங்க கிறுக்கி வச்சது அழுக்கு, கைப்பட்ட அழுக்கு, கால்பட்ட அழுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா அசிங்கமாக தெரியுது. அதனாலேயே எனக்கு வந்து என்னமா தான் வீடை நான் க்ளீன் பண்ணாலும் அதை பெயிண்ட் பண்ணாமல் பார்க்கும்போது ஒரு மாதிரி எனக்கு அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷனே வரல. ஸோ அதனால் அது இதோ அதோன்னு சொல்லிகிட்டே இருக்காங்களே தவிர சீக்கிரம் பெயிண்ட் அடித்து தர மாட்டேங்கிறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி எங்களோட சுச்சுவேஷன் ஏதாவது ஒரு செலவுகள் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ ஒரு இந்த வாரம் லாஸ்ட் வீக் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய தாலி செயின் வந்து மாற்றிட்டு வந்துட்டேன். அதை நான் கண்டிப்பாக இன்னொரு விலாகில் கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ அதுக்கு எக்ஸ்ட்ரா மேலே பைசா போட்டதுனால இப்போ அந்த அதில் போட்டதுனால இப்போ பெயிண்ட் அடிக்கிறது கொஞ்சம் ஸ்டாப் ஆகிடுச்சி. நெக்ஸ்ட் மந்த்து தான் வந்து சொல்லிட்டாங்க. ஒரு மாதத்துக்கு ஏதாவது ஒரு செலவு தான் வந்து சமாளிக்க முடியும்ட்டாங்க. நான் மேலே எதுவும் பைசா வராது, இருக்கிறத வச்சு போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம் தான் பிளானில் போனேன். ஆனால் மேலே கொஞ்சம் பைசா போடுற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் பெயிண்ட் பண்ணுறதை வந்து ஸ்டாப் பண்ணியாச்சு. பெயிண்ட் பண்ணால் இன்னும் கொஞ்சம் வீடு நல்லாயிருக்கும். எனக்கு வீடியோ எடுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ஆசையாக இருக்கும். எனக்கு இப்படியே வந்து வீடியோவில் காமிக்கிறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. அது இல்லாமல் வீடு கட்டி வந்து ஒரு 6 வருஷம் கிட்ட ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டியாவது வந்து பெயிண்ட் பண்ணணும்.
வீட்டுக்கு வந்து பெயிண்ட் பண்ணணும், வாஷிங் மிஷின் வாங்கணும். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பசங்களுக்கு வந்து ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது வந்துடும். நிறைய செலவு மேலே செலவுகள் வந்துக்கிட்டே தான் இருக்குது. எப்படி சமாளிக்க போகிறதுன்னு தெரியல. கண்டிப்பாக சமாளிச்சிருவோம். பார்த்திங்கன்னா வீடு ஃபுல்லாக வந்து நல்லா பெருக்கி தள்ளிட்டேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா தக்காளி வாங்கிட்டு வந்தது அப்படியே வச்சுருந்தேன். அதையும் வந்து நல்லா வாஷ் பண்ணி தண்ணி வளரட்டுன்னு வந்து வச்சுருக்கிறேன். கையிடவே வந்து பார்த்திங்கன்னா கம்பு கூழுக்கு வந்து ஊற வச்சுருந்தேன். அதையும் வந்து மாவு வந்து அரைச்சிட்டு ஊற வச்சுருக்கிறேன். இன்றைக்கி கம்புக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா கேழ்வரகு மாவும் வந்து சேர்த்துருக்கிறேன். இன்றைக்கி ரெண்டும் சேர்த்து தான் வந்து கூழ் பண்ண போகிறேன். இப்போ யூஸ் பண்ண அரைச்ச பாத்திரம் எல்லாமே சும்மா கழுவுறது தான். அதனால் வந்து சும்மாவே கழுவி வச்சுட்டேன். கைடுவே அந்த கேழ்வரகு பாக்கெட் மாவும் வந்து பாக்ஸில் வந்து கொட்டி வச்சுட்டு அந்த பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பழசாகிடுச்சிங்க. வீடியோவில் பார்க்கவே உங்களுக்கு தெரியும். பார்த்து அதெல்லாம் வந்து நான் அடிக்கடி விளக்கி விளக்கியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கோடு கோடாக விழுந்து அந்த மூடியெல்லாம் அந்த பெயிண்ட் அடித்ததெல்லாம் போய் பார்க்கவே அசிங்கமாக இருக்குது. அதுவும் வந்து வாங்கணும்னு நினச்சிட்ருக்கேன். நான் நினைக்கிறது எல்லாமே எப்போ நிறைவேறும்னு வந்து தெரியல. காலையில் ஏஞ்சி அவசர அவசரமாக சமையல் வேலையை வந்து முடித்து பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா மீதி இருக்கிற பாத்திரம் விளக்குறது, துணி துவைக்கிற வேலை, மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா வீடு கொஞ்சம் கண்ணாமண்ணான்னு தான் இருக்கும். அதெல்லாம் ஓரளவு எடுத்து அதை அதை அந்தந்த ப்ளேஸில் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் வீடு அரேஞ்ச் பண்ணி கொஞ்சம் நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு வீடை பெருக்கி தள்ளிட்டாலே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு வீடு கொஞ்சம் நீட்டாக அழகாக இருக்கும். நம்மளுக்கு வந்து பாதி வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் எனக்கு ஒரு காஃபி போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்த வேலைகள் வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். இந்த டைமிங்கில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட்ஸ் வீடியோஸ் வந்து எடிட் பண்ணி ஷேர் பண்ணுவேன். என்னுடைய வீட்டு வேலைகள், அதுக்கப்புறம் வந்து யூடியூப் வேலைகள்னு சொல்லிட்டு இன்றைக்கி இப்படி தான் வந்து போயிட்டு இருந்தது. இதுக்கப்புறம் வீடியோஸ் எடுத்துகிட்டு தான் இருந்தது. அதுக்கப்புறம் என்னோடய வேலைகள் எல்லாம் எப்படி இருந்தது, எப்படி பண்ணிகிட்டு இருந்தாங்கிறத நாளைக்கு விளாக்ல நான் ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.